ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு மல்லிக்கு வந்து பெரிய அப்பம் வந்து வச்சுட்டாங்க. எப்பட்றா சொல்கிறீங்க, அவங்க பெரியம்மா வந்து எப்பட்றா வந்து அவங்களுக்கு வந்து ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அவங்க தாங்க ஒரு பெரிய பெரிய வேலையை வந்து பார்த்து விட்டு போயிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லிக்கு வந்து இந்தா உன் ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னது என் ஃபோனு? என் ஃபோன் அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. உன் ஃபோன் இல்லை, உன் புருஷனோட ஃபோனு. உன் புருஷனோட ஃபோன்னா வந்து உன் ஃபோனு தானே, அதனால் வந்து நீ தான் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட தான் வந்து கொடுக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து ஃபோனை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஐயோ, அவர் வந்து சும்மாலாம் வந்து எங்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்க மாட்டார், நீங்களே வந்து எதனா ஒன்று சொல்லாதீங்க பெரியம்மா, ஏற்கனவே வந்து என் மேலே வந்து பயங்கர காண்டில் இருக்கார், இதில் வேறு வந்து ஃபோனை வேறு கொடுத்துட்டு எதனா ஒன்று ஆகிப்போச்சுன்னா அதுக்கப்புறம் எஸ்க பொசுக்க ஆகிப்போச்சுன்னா வந்து கொதறிவார் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொன்னாங்க. ஆமாம் ஆமாம், ரொம்ப இது பண்ணிடுவார், நீ வேணால் வந்து உன் புருஷனோட ஃபோனை வச்சுக்கோ, வைக்கலனா வந்து நான் இங்கேயே வந்து போட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்லி சொன்னதும் சரி வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வாங்கி முந்தானியில் வந்து சொருகிக்காமல் ஏதோ வந்து புருஷனோட ஃபோனு கிடைச்ச, எல்லாருடைய மைண்ட் செட்டும் அப்படி தான் இருக்குது. புருஷனோட ஃபோனு கிடைச்சோன்னா எடுத்துன்னு வந்து நோண்ட வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியும் வந்து அந்த மாதிரியே வந்து ஃபோனை வந்து பார்த்துக்கிட்டே வந்து போயிட்டு இருந்தாங்க. கீழே வந்து என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவனிக்கல. அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவனிக்கல. இதில் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் இருந்தால் வந்து கீழேயும் கவனிக்கிறதில்ல, அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து என்ன பண்ணுறாங்க, பின்னாடி என்ன பண்ணுறாங்க, சைடில் என்ன பண்ணுறாங்க, எப்படி என்ன பண்ணுறாங்கன்றதே வந்து நம்ம வந்து கவனிக்காமல் வந்து போகிறோம். அந்த தப்பை தான் இங்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து பண்ணாங்க. அந்த தப்புனால் வந்து விளைஞ்சது தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையே. அந்த பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கிறீங்களா? ஆமாங்க, ஃபோனை வந்து நோண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பார்த்துக்கிட்டே ஃபோனை வந்து பார்த்துக்கிட்டே போனதுனால தான் வந்து கீழே வந்து ஒரு உண்டியல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஞ்சிதா வந்து வந்தாங்க. ரஞ்சிதா வந்தாலே வந்து எம்மா வந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து புரியாமல் வந்து போயிடுச்சு. அது வந்து புரிஞ்சிக்காமல் மல்லி இருந்துட்டு ஃபோனவே வந்து நோண்டிகிட்டே போயிட்டு இருந்தாங்க. நோண்டிகிட்டே வந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா வந்து மல்லியோட காலை வந்து பட்டான்னு ஒரு உத உதச்சாங்க. அந்த உதைச்சத்தில் அப்படியே மல்லி சுழண்டு விழும்போது அந்த ஃபோனை வந்து அப்படியே கையை தூக்கி வந்து போட்டுருவாங்களா? ஆமாங்க, கையை வந்து தூக்கி போட்டதுமே வந்து அந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து கீழே கிட விழாமல் எங்கே வந்து விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, கரெக்டாக அந்த உண்டியல்லே வந்து விழுந்துருச்சு. உண்டியலில் விழுந்தது கண்டிப்பாக வந்து சாமிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிறைய படத்தில் வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் வந்து நம்மளும் வந்து உண்டியலில் வந்து போட்டது வந்து சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளுடைய நம்பிக்கையும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒத்துக்கிறேன். ஓகே, அந்த மாதிரி வந்து உண்டியலில் விழுந்தது வந்து எப்பயுமே வந்து சாமிக்கு தான், அது வந்து நம்ம வந்து எப்படி வந்து எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு வேறு வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி வந்து இங்கே வந்து பேசிட்டாங்கங்க. ஏன்னா யாரா வந்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, இளைய இசுக்கு அப்படின்ற மாதிரி வந்து நாட்டாம வந்து இருப்பார், அவர் தாங்க வந்து சொல்ல போகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா உருப்படியாக வந்து ஒரு வேலையை வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து திட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி அம்மா தான் வந்து இதுக்கு வந்து பெரிய பிரச்சனைக்கான காரணமே. அவங்கக்கிட்ட வந்து ஃபோன் எங்கே, உங்கள் கையில் கொடுத்தனே அந்த ஃபோன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு, இதோ மாப்பிள்ள மல்லிகிட்ட தான் வந்து கொடுத்துருக்கேன். மல்லி வந்து மல்லி ஃபோனை எங்கே, ஃபோனை வந்து கொடு. உடனே மாப்பிள்ள வந்து கேட்குறாரு பாரு, ஏதோ வந்து அர்ஜென்ட்டான கால் இருக்க போகுது, அவர் வந்து நெக்ஸ்ட் வீக் வேறு வந்து கனடா வேறு போகணும்ல, அதனால் வந்து ஃபோன் வந்து இல்லாமல் வந்து அவரால் வந்து ஒரு நிமிஷம் கூட வந்து இருக்க முடியாது. இங்கேயே வந்து பார்த்தியா எவ்வளோ வந்து சாமி விஷயம் வந்து போயிட்டு இருந்தாலே, ஆனால் ஃபோனில் தான் அவருக்கு வந்து முக்கியமான வந்து வேலையை வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மாவே அத்தனை இதையும் வந்து சொல்லிவிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஃபோனை வந்து கொடுக்காம இருக்கிறது வந்து யார் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? மல்லியோட தப்பு தான் சொல்லி சொல்ல வரீங்களா? ஆமாங்க, நீங்களும் சொல்லுங்கள், மல்லியோட தப்பு தான். ஏன் வந்து மல்லி வந்து ஃபோனை வந்து வாங்கினாங்க அப்படின்றது தான் என்னோட தப்பும், அதுக்கப்புறம் மல்லியோடைய தப்பும். மல்லி வந்து ஃபோனை வாங்காமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்து வந்திருக்காது. சரி ஓகே, அடுத்தது வந்து மல்லிக்கு வந்து சேவ் பண்ணுவாங்களா இல்லை மல்லியை வந்து திட்டி வந்து கரிச்சு கொட்டுவாங்களா அப்படின்றது சொல்லிவிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.